மூன்று புதிய அரசு பேருந்துகளை காமராஜர் பேருந்து நிலையத்தில் அமைச்சர் தொடங்கி வைத்தார். திங்கட்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்திலிருந்து மூன்று புதிய பேருந்துகளை அமைச்சர் ஐ பெரியசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக திண்டுக்கல் மண்டல பொது மேலாளர் முத்துகிருஷ்ணன் தலைமை வகித்தார். திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து ஒட்டுப்பட்டி, டி கோம்பை, பாப்பம்பட்டி ஆகிய வழித்தடங்களில் மூன்று புதிய டவுன் பேருந்துகளை அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநகர செயலாளரும் துணை மேயருமான ராஜப்பா, மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், மாவட்ட துணை செயலாளர் பிலால் ஹுசேன், அரசு போக்குவரத்து கழக மண்டல செயலாளர் பொன் செந்தில், திமுக பகுதி செயலாளர்கள் ராஜேந்திரகுமார், பஜுல்ஹக், ஜானகிராமன், சந்தோஷ், மாமன்ற உறுப்பினர்கள் வழக்கறிஞர் சூசை ராபர்ட் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் இப்பொழுது புதிய நகர்ப்புற பேருந்துகளை இயக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.